முதுநிலை நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டது மருத்துவர்களை விரக்தியில் தள்ளியுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம். மருத்துவ மாணவர் சேர்க்கையில் மாநில உரிமையை நிலைநாட்ட ஒன்று கூடுவோம் என அழைப்பு. மாணவர்களின் எதிர்காலத்திற்கு மோடி அரசு கடும் அச்சுறுத்தலாக உள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது அரசின் தோல்வியே மற்றொரு உதாரணம் என விமர்சனம். முதுநிலை நீட் தேர்வு கடைசி நேரத்தில் ஒத்திவைக்கப்பட்டதற்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம். நிரந்தர தீர்வு காணும் வகையில் நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய கோரிக்கை. தர்மபுரம் ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் சிக்கிய பாஜக மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் அகோரம் நீக்கம். பாஜக நிர்வாகியை தாக்கிய வழக்கில் கைதான திருவாரூர் மாவட்ட பாஜக தலைவர் உட்பட மேலும் 2 பேரையும் நீக்கினார் அண்ணாமலை. நெல்லையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நீதிமன்ற ஊழியர் மாடு முட்டி உயிரிழந்த விவகாரம். சாலையில் சுற்றித் திரிந்த 40 மாடுகளை பிடித்த மாநகராட்சி ஊழியர்கள். கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 22 பேரை சிறைபிடித்த இலங்கை கடற்படை. 3 விசை படகுகளையும் பறிமுதல் செய்து அட்டூழியம். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே மெத்தனால் பதுக்கி வைத்திருந்த குடோனின் பூட்டை உடைத்து போலீசார் சோதனை. கள்ளக்குறிச்சி சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 4 பேரை கைது செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தியதால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 57ஆக உயர்வு. முக்கிய குற்றவாளி சின்னதுரை உள்ளிட்ட 3 பேர் மீதான வழக்கை கொலை வழக்காக மாற்றியது CBCID. கள்ளச்சாராய உயிரிழப்பு தொடர்பான வழக்கில் சிப்ஸ் கடை உரிமையாளர் கைது. மூலப்பொருளான மினரல் டர்பன்டைன் ஆயில் வாங்க GST bill அளித்த புகாரில் நடவடிக்கை. குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீராக உள்ளதால் குவியும் சுற்றுலா பயணிகள். கொடைக்கானல் ஒகேனக்கல்லிலும் அலைமோதும் கூட்டம். சென்னை கோயம்பேட்டில் தொடர்ந்து 80 ரூபாயாக நீடிக்கும் தக்காளி விலை. பீன்ஸ் விலை ஒரே நாளில் 60 ரூபாய் குறைந்தது.
நீலகிரி மற்றும் கோவையில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணிப்பு. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரியில் கனமழைக்கு வாய்ப்பு. தூத்துக்குடி மாவட்டம் முக்காணி அருகே அதிவேகமாக வந்த கார் மோதி 3 பெண்கள் பலி, ஒருவர் படுகாயம். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்ததுடன் தலா 3 லட்சம் நிதியுதவி அறிவித்த முதலமைச்சர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குறித்து திமுகவை சேர்ந்த இனியவன் அவதூறாக பேசியதாக புகார். தமிழக டிஜிபி 3 நாட்களில் விரிவான அறிக்கை அனுப்ப தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவு. பாஜக கூட்டணி அரசு பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக நாளை கூடுகிறது நாடாளுமன்றம். முதல் நாளில் எம்பிக்கள் பதவியேற்கின்றனர். கர்நாடகாவில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் மற்றொரு பேரனும் பாலியல் வழக்கில் கைது. மதச்சார்பற்ற ஜனதா தள தொண்டருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கைது செய்யப்பட்டார் சுராஜ் ரேவண்ணா. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்த இஸ்ரோ. ஏற்கனவே இருமுறை சோதனை நடந்த நிலையில் மூன்றாவது சோதனையும் வெற்றி பெற்றதாக வீடியோவுடன் பதிவு. T20 உலகக்கோப்பை போட்டியின் சூப்பர் 8 சுற்றில் ஆப்கானிஸ்தானிடம் வீழ்ந்த ஆஸ்திரேலியா. 4 விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு வித்திட்ட குல்பதீன் நைஃப் ஆட்டநாயகனாக தேர்வு. இன்று நடைபெறவிருந்த முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசின் முடிவு பல்லாயிரக்கணக்கான மருத்துவர்களை விரக்தியில் தள்ளியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசின் அமைப்பு ரீதியான தோல்வியால் UGC net என அடுத்தடுத்து தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதாக சாடியுள்ள அவர், முறைகேடு அம்பலமாகியுள்ள நிலையில் நல்ல ஒரு எதிர்காலத்திற்கு கைகோர்க்குமாறும் அழைப்பு விடுத்துள்ளார். மருத்துவம் போன்ற தொழில்முறை படிப்பு மாணவர் சேர்க்கையில் மாநிலத்தின் உரிமையை நிலைநாட்டுவோம் என்றும், தொழில்முறை படிப்புகளுக்கான நியாயமான மற்றும் சமமான தேர்வு செயல்முறையை உருவாக்குவோம் என ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மிக முக்கியமாக மாணவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் மனதில் நம்பிக்கை மற்றும் உண்மையை மீண்டும் நிறுவ வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதேபோல் முதுநிலை நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, இது நரேந்திர மோடி ஆட்சியில் கல்வித்துறை சீரழிந்து வருவதற்கு மற்றொரு எடுத்துக்காட்டு என குற்றம் சாட்டியுள்ளார்.
பாஜகவின் ஆட்சியில் மாணவர்கள் தங்களது வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதற்காக படிக்க கட்டாயப்படுத்தப்படவில்லை என்றும் தங்களது எதிர்காலத்தை பாதுகாக்க அரசுடன் சண்டையிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் வேடிக்கை பார்க்கும் மோடி வினாத்தாள் கசிவு, கல்வித்துறை மாஃபியாக்கள் முன் எதையும் செய்ய முடியாமல் தவிப்பதாக சாடியுள்ள ராகுல் காந்தி, நரேந்திர மோடியின் தகுதியற்ற ஆட்சி மாணவர்களின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனவே நாம் இந்த நாட்டின் எதிர்காலத்தை கட்டாயம் காப்பாற்ற வேண்டும் என்றும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். அனைத்து நிலைகளிலும் நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். முதுநிலை நீட் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அன்புமணி, மாணவர்களின் நலனையும் மனநிலையையும் சிறிதும் உணர்ந்து கொள்ளாமல் எடுக்கப்பட்டுள்ள இந்த முடிவு கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். மத்திய அரசின் நோக்கம் சரியானதாக இருக்கலாம், ஆனால் இந்த முடிவால் மாணவர்கள் அனுபவித்த துயரமும் அவதியும் விவரிக்க முடியாதவை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நீட் தேர்வுக்காக மாணவர்கள் 2 நாட்களுக்கு முன்னதாகவே புறப்பட்டு தேர்வு மையம் உள்ள ஊரில் தங்கியிருந்த நிலையில் கடைசி நிமிடத்தில் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருப்பதால் மாணவர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், குறைந்தபட்சம் நீட் தேர்வை ஒத்திவைக்கும் முடிவை 3 நாட்களுக்கு முன்னதாக எடுத்திருந்தால் இந்த மன உளைச்சலை தவிர்த்திருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருநெல்வேலியில் மாடு முட்டி இருசக்கர வாகனத்தில் சென்ற நீதிமன்ற ஊழியர் உயிரிழந்ததன் எதிரொலியாக சாலையில் சுற்றித் திரிந்த 40க்கும் மேற்பட்ட மாடுகள் பிடிக்கப்பட்டுள்ளன. பேட்டை பகுதியைச் சேர்ந்த வேலாயுதராஜ் நேற்று வண்ணாரப்பேட்டை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்றார். அப்போது சாலை ஓரம் சண்டையிட்டுக் கொண்டிருந்த 2 மாடுகள் இவர் மீது மோதின. இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த வேலாயுதராஜ் மீது அருகே பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த நிலையில் திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் உத்தரவின்படி மாநகர பகுதிகளில் உள்ள சாலைகளில் கேட்பாரற்ற நிலையில் சுற்றித் திரியும் மாடுகளை மாநகராட்சி அதிகாரிகள் பிடித்து வருகின்றனர். சுகாதார ஆய்வாளர்கள் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு இதுவரை 40க்கும் மேற்பட்ட மாடுகள் பிடிக்கப்பட்டுள்ளன. மாடுகளின் உரிமையாளர்கள் யார் என கண்டறிந்து அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தில் மூலப்பொருள் வாங்குவதற்கு மாதேஷுக்கு உதவியதாக பண்ருட்டியைச் சேர்ந்த சிப்ஸ் கடை உரிமையாளர் ஒருவரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்து இதுவரை 57க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வழக்கில் கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ், மெத்தனால் விற்பனை செய்த சின்னதுரை, மாதேஷ் உள்ளிட்ட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கள்ளச்சாராயம் காய்ச்ச மூலப்பொருள் வாங்குவதற்கு மாதேஷுக்கு உதவியதாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் சிப்ஸ் கடை நடத்தி வரும் சக்திவேல் என்பவரை சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். சக்திவேல் தன்னுடைய GST எண்ணை மாதேஷ் பயன்படுத்த அனுமதி அளித்ததாக சொல்லப்படுகிறது.
சக்திவேலின் GST எண்ணை பயன்படுத்தி மாதேஷ் மினரல் டர்பண்டைன் ஆயில் என்ற மூலப்பொருளை வாங்கியது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் சக்திவேலை கைது செய்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் குடித்ததால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 57ஆக அதிகரித்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மெத்தனால் கலக்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை குடித்ததால் 200க்கும் மேற்பட்டோர் உடல் நலம் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் சேலம் அரசு மருத்துவமனைகளிலும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மாரிமுத்து என்பவர் பலியான நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. இதேபோல் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மதன் என்பவர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதன்படி கள்ளச்சாராயம் குடித்ததால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 57ஆக உயர்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் சதி செயல்தான் காரணம் என திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi குற்றம் சாட்டியிருக்கிறார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கள்ளச்சாராயத்திற்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கும் தொடர்பு உள்ளதாக கூறினார்.
ராஜினாமா பண்ணணும்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணணும். அங்கிருந்து தான் சரக்கே வந்துருக்குதுன்னு இப்போ போலீஸ் இல்லாக்கல சொல்றாங்க. பிஜேபி is liable, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்றேன், அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்றேன். அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்கு. இவங்க அம்சி தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு ஏற்படுகிறது.